வணக்கம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இரா சாணக்கியனின் அலுவலகத்தில் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CV Sivagnanam தலைமையில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், இரா சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற கூட்டத்தில் விடுவிக்கப்படாத வலிவடக்கு காணிகள் தொடர்பாக காணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்டதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. மக்கள் சந்திப்பு ஏழாலை ஏழு கோவிலடியில் இடம்பெற்றது. தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகள் விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்டவை தொடர்பாக மேடையில் உரையாற்றும் போது பிரதமர் எதுவும் தெரிவித்திருக்கவில்லை. உரையாற்றிவிட்டு மேடையில் இருந்து இறங்கி மக்களை சந்திக்க அவர் அருகில் வரும்போது கேள்வி கேட்ட மக்களால் பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டது. புதிய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் நாளை திங்கட்கிழமை 10:30 மணிக்கு நிதியமைச்சர் என்ற ரீதியில் அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 7 நாட்களுக்கு நடைபெறும். அதற்கு பின்னர் 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. நாளை முன்வைக்கப்படும் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் குறித்து நாட்டின் நிர்மாணத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் அவதானம் செலுத்தி வருகின்றனர். மேலும் தொழிற்சாலைகளுக்கான செலவு குறைப்பு முதன்மையாக குறிப்பிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்காக ஒதுக்கப்படும் தொகை 6% அதிகரிக்கப்பட வேண்டும் என பல்கலைக்கழகங்களுக்கிடையில் மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மூத்தோர் உதவித்தொகை பெற்று வரும் பெரியோர் இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை 20ஆம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்களில் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள சுமார் 21 கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி திட்டம் சுத்தமான கடற்கரை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தளம் என்ற தொனி பொருளை அடைவதற்கு மாவட்ட மட்டத்தில் உள்ள கடற்கரைகளை தூய்மைப்படுத்துவதற்கு இவ்வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அதிகமான சுற்றுலா பயணிகள் செல்லும் காத்தான்குடி கடற்கரை பிரதேசமும் சிரமதான பணியூடாக சுத்தம் செய்யப்பட்டது. USAID என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் உதவிகள் குறித்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் அது தொடர்பாக அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தொடர்பான தேசிய செயலகத்திடம் அரசாங்கம் அறிக்கையை கோரியுள்ளது. இந்த மாதத்தின் முதல் 13 நாட்களில் மாத்திரம் 1,15,043 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளனர். இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் சீனாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுமார் 360 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஹாசிஸ் போதைப் பொருளுடன் 36 வயதான கனடிய பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரதீவு பற்று மற்றும் மண்முனை தென்னெருவில் பற்று ஆகிய 2 பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய பட்டிருப்பு கல்வி வலயத்தில் 278 ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக உள்ளதாக பாடசாலை மையத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மண்முனை பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட காங்கேயனோடை கிராமத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற வீதி புனரமைப்பு காரணமாக சேவையிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கான பஸ் சேவை மீண்டும் ஆரம்பித்து வைக்குமாறு அக்கிராம மக்கள் முன்வைத்த பலதரப்பட்ட கோரிக்கைகளுக்கு பிற்பாடு இன்று பஸ் சேவை மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கோணாவில் மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி மீண்டும் கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மீன்பிடி சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமையால் மீனவர்கள் தொடர்ந்தும் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாக்கி வருவதாக வடமாகாண மீனவ பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தமிழ்நாட்டில் மும்மொழிக் கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்றி வேறென்ன என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். மும்மொழிக் கொள்கை குறித்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் கருத்துக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் வைகோ, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தங்களது எதிர்வினையை ஆற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் சனிக்கிழமை ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பயணிகள் தலைநகர் டெல்லியில் உள்ள புதுடில்லி ரயில் நிலையத்தில் ரயிலில் பயணிக்க வேண்டி திரண்ட காரணத்தால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதில் 15 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்துள்ளனர். அமெரிக்க இராணுவத்தில் மூன்றாம் பால் இனத்தவர்கள் சேர்வதை தடை செய்யும் உத்தரவில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஜெர்மனியின் முனிச் நகரில் நடைபெறும் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட அமெரிக்க செனட் உறுப்பினரான ஸ்லாட்கின் பேசும்போது, ஜனநாயகம் உங்களுடைய மேசை மீது உணவை கொண்டு வந்து வைக்காதென்று கூறினார். அதற்கு அங்கு சமூகம் அளித்த வகையில் பதிலளித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், செனட் உறுப்பினர்களே, உங்கள் மேசை மீது வந்து ஜனநாயகம் உணவை வைக்காதென நீங்கள் கூறுகிறீர்கள். உண்மையில் உலகின் என்னுடைய பகுதியில் ஜனநாயகம் அதனை செய்கிறது. நாங்கள் ஜனநாயக சமூகத்தில் இன்று இருக்கிறோம். நாங்கள் 80 கோடி மக்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் உணவை அளித்து வருகிறோம் என தெரிவித்தார். மக்கள் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள். சில பகுதிகளில் அது நன்றாக வேலை செய்யும், சில பகுதிகளில் அப்படி இருக்காமல் போகலாம். ஏன் அப்படி இல்லை என மக்கள் அதனை பற்றி நேர்மையுடன் உரையாட வேண்டும் என்றும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ரஷ்ய ராணுவ கட்டமைப்புக்கு ஈடாக ஐரோப்பிய ராணுவம் அமைக்கப்பட வேண்டும் என்று முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து நேற்று நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களின் கைகளில் விலங்கும் கால்களில் சங்கிலியும் பிணைக்கப்பட்டு இருந்தன என மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. உலகளாவிய உதவி திட்டங்களுக்காக வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் அனைத்து வகையான உதவிகளையும் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யாவுக்கான அமைதி பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் நடைபெறும் எனவும் அப்பேச்சுவார்த்தையில் ஐரோப்பாவிற்கு இடமில்லை என்று உக்ரைனுக்கான அமெரிக்க தூதுவர் தெரிவித்துள்ளார். கனடிய வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பரிந்துரைத்தபடி ரஷ்யாவை G7 மீண்டும் சேர்ப்பதை CANADA உறுதியாக எதிர்க்கிறது என்று தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் முனிச் நகரில் நடந்த சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் மெலனி ஜோலியும் ஏனையோரும் ரஷ்யாவை மீண்டும் குழுவில் சேர்ப்பது குறித்து விவாதித்தீர்களா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இல்லை, நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை. கனடாவின் நிலைப்பாட்டையே நான் கூறுகிறேன். இது நடக்கவே நடக்காது என்று கனடிய வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் குறித்த அவசர உச்சி மாநாட்டிற்காக ஐரோப்பிய தலைவர்கள் அடுத்த வாரம் கூட உள்ளனர். அமைதி பேச்சுவார்த்தைகளுடன் ரஷ்யாவுடன் அமெரிக்கா முன்னேறி வருவது குறித்த கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. இதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மார்க்கோ ரூபியோ எதிர்வரும் நாட்களில் சவுதி அரேபியாவில் ரஷ்ய அதிகாரிகளை சந்தித்து அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.